இன்றைக்கி ஆப்பம் செய்யலாம்னு சொல்லிட்டு நேற்றே நான் ஆப்பத்துக்கு அரைச்சி வச்சுட்டேன். ஆப்பத்துக்கு நான் என்ன மெஷர்மெண்ட்டில் ஊற வைப்பேன் அப்படின்னா, ஒரு டம்ளர் ரேஷனில் கொடுக்குற புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் ரேஷனில் கொடுக்குற பச்சரிசி, கால் டம்ளருக்கு கம்மியாகவே உளுந்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெந்தயம், இது எல்லாத்தையும் நல்லா ஒரு 4 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 6 ஹவர்ஸ் ஊற வச்சுருவேன். நல்லா ஊறின பிறகு பார்த்திங்கன்னா அதுக்கு மிக்சியில் போட்டு 2 பேட்சாக அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அதில் உப்பு போட்டு நல்லா மாவை வந்து கரைச்சி வச்சிட வேண்டியதான். கரைச்சி வச்சுட்டு ஒரு 6 ஹவர்ஸ் வெயிட் பண்ணோம் அப்படின்னாலே நல்லா பொங்கி புளிச்சு வந்துடும். நல்லா புளிச்சு வந்த பிறகு அந்த மாவில் வந்து நம்ம நார்மலாக தேங்காய் பால் தானே ரெடி பண்ணுவோம் ஆப்பத்துக்கு. அந்த தேங்காய் பால் ரெடி பண்ணும் பொழுதே அந்த தேங்காய் பாலை லாஸ்ட்டில் கொஞ்சம் பால் எடுத்து அந்த மாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சர்க்கரை போட்டு நல்லா மாவை வந்து தண்ணியாக கரைச்சிக்கணும். தண்ணியாக கரைச்சிட்டாலே வந்து ஆப்பம் வந்து அப்போ தான் சாஃப்டாக வரும். ஸோ ஆப்பத்துக்கு நல்லா மாவு தண்ணியாக இருக்கணும், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதுக்கப்புறம் ஆப்பம் செய்கிற பாத்திரத்தில் ஒரு கரண்டி மாவு ஊற்றிட்டு நல்லா அப்படி ரொட்டேட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னாலே நல்லா சாஃப்டாக நல்லா அப்படியே ஹோல்ஸ் நிறைய ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக ஆப்பம் வந்து சாஃப்டாக ரெடி ஆகிடும். இது தேங்காய் பாலோட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதான் வச்சு சாப்பிட்டோம் எல்லாருமே. நீங்களும் ஆப்பம் செஞ்சு பாருங்கள். இந்த மெஷர்மெண்ட்டில் நல்லா வருதா என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.